என்னங்க, நான் விசேஷத்துக்கு போறேன். இந்த நகை போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டுமா?
விசேஷத்துக்கு இவ்வளவு நகைகளை போட்டு நீ அங்க போனா அங்க இருக்கிறவங்க எல்லாம் கண்ணு வச்சு செத்துருவாங்கடி. அதையெல்லாம் விட்டுட்டு ரூமுக்குள்ள போய் கண்ணாடி முன்னாடி உட்காந்து உன் கண்ணு வீங்குற மாதிரி ஒன்னே பாத்துட்டு.
என்னவோ நீங்களும் பார்க்க மாட்டீங்க, என்னையும் பார்க்க விட.
ஹலோ,
நான் தான் ஜீவரத்னம் பேசுறேன்.
அதுக்கு அதுக்கு ச்சே, டேய் தடிக்கழுத, மினிஸ்டர் வாய்ஸ் கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஃபூல் நினைச்சியாடா?
மினிஸ்டரியா? சல்யூட் அடி.
பிளாடி ஃபூல். என்னன்னா அவரை பத்தி தெரியாத கழுத நினைச்சியாடா? தடி கழுத.
அதுலையா?
420. இன்னொரு தடவை இந்த மாதிரி ஃபோன் பண்ணி ரெக்கமெண்டேஷனுக்காக வாய்ஸை மாத்தி மிரட்டினேன்னு வெய், டெலிஃபோன் வயரை உருவி உன் கழுத்துல மாலையா போட்டு உன் கதையை முடிச்சிருவேன். ஹேய், உன் வாய்ஸ் எங்க, அவர் வாய்ஸ் எங்கடா? வயசாய் போன முண்டம்.
சுப்பிரமணியம்
டேய் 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 டேய், என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு உனக்கு வயசு பத்தாதுடா பச்சா. மூடு. நிவாஸ் இந்த போன் எங்க இருந்து வந்ததுன்னு கண்டுபிடிச்சு எவனா இருந்தாலும் சரி அவனை இழுத்துக்கிட்டு வந்து ட்ரௌசரை கழட்டி சுளுக்கெடு.
சார்,
எத்தனை தடவை நான் மினிஸ்டர் கிட்ட பேசியிருக்கேன். ஏய், போன விடா வந்தவனுக்கும் போனவனுக்கும் பிறந்த இனிஷியலே இல்லாத
புள்ள
மினிஸ்டர் தான். அதிகாரம் கையில இருக்குன்னு குரலை வச்சு மிரட்டலான்னு பார்த்தாரு. நான் அதை ரிவர்ஸ் பண்ணிட்டேன். இந்நேரம் ஐயாவுடைய ஜி குலாப் ஜாமுன் ஆயிருக்கும். அதே
பேசிட்டேயா.
என்ன சொன்னா? என்ற கருப்பு கோட்டை அந்த காக்கி சட்டை காப்பாத்திருமாமா?
அட என் குரலை கேட்ட உடனே எஸ் சார் அப்படின்னு ஆடி போயிட்டாயா. லாயரை லாக்கப்ல வச்சாலும் லாக்கர்ல இருக்கிற மாதிரி சேஃப்டியை கொடுக்கறேன்னு சொல்லிட்டான். ஒண்ணு கூட கேட்டான்டா. அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு சாரி சொல்ல சொன்னான்.
நான் ஒரு ஃபோன் பண்ணி thanks சொல்லட்டுமா?
அட முண்டம், இத மெயின்டைன் பண்ணுண்டா.
டாடி, யார் அது போன்ல இவ்ளோ கேவலமா பேசினா?
யாருமா?
அவன் தான் டாடி. உங்களை போன்ல சிச்சி சிச்சி அசிங்க அசிங்கமா பேசினானே அவன் தான்.
அவன்
அன்னைக்கு அண்ணன் ஒரு பொண்ணை கலாட்டா பண்ணான்னு வீட்டுக்கே வந்து மிரட்டினானே அவன் தானே டாடி. என் ஃப்ரெண்டு பத்மாக்கு ஃபோன் பண்ணலான்னு எடுத்தப்ப காது கொடுத்து கேட்க முடியல.
ஆட உன்னை தூக்கி உலையில வைக்க இனி ஒரு நிமிஷம் கூட உங்க கூட இருக்க மாட்டேன். இப்போ கோர்ட்டுக்கு போய் சரண்டர் ஆகி எல்லா உண்மையும் கக்கி போடுறேன். ஐயோ,
அப்புறம் உன் ஃபேமிலி மொத்தத்தையும் நான் க்ளோஸ் பண்ணிடுவேன்.
அட போய வெண்ண வெட்டி, நீ மந்திரி, உனக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு கருப்பு பூனைங்க இருக்குது. இப்ப கலெக்டர் மனு வாங்குறதுக்கும் கொடுக்கறதுக்கும் 10 பேர் சுத்தி நிப்பாங்க. எனக்கேவா இருக்கிறான் கருப்பு கோட்டும் கண்ணாடியும் தவிர.
நீங்க பேசாம 4-5 ரவுடிங்களை கூடவே வச்சுக்கோங்க அங்கிள். ரவுண்ட் the clock கவலையே இருக்காது.
புலி மாதிரி இருக்காங்க ஐயா.
புலி போச்சலடா அவங்கள. இப்ப போனீங்கடா அவனுங்க.
என்னங்க?
நீங்க நல்லபடியா போய் நிரபராதியா வரணும்னா.
<laughs> அட என் ஜுவல்லரி ஷாப்ப பொண்டாட்டி வழி அனுப்பி வச்ச யாருமே என்னைக்குமே தோத்ததில்ல, வெற்றியோட தான் வந்திருக்கானுங்க. ரெட்டை விரல காட்டிக்கிட்டு.
ஃபார் எக்ஸாம்பிள்
ராமரு, கிருஷ்ணரு, அர்ஜுன,
துரியோதன, கம்சன், ராவண இவங்கெல்லாம் போகும்போது இப்படிதான் ஆரத்தி எடுத்து அனுப்பினாங்க.
நீ பொத்துறியா? குடுமியை வெட்டிடுவேன்.
என்னங்க நீங்க என்ன திட்டிட்டே இருப்பீங்கல்ல, நீங்க வர வரையும் இந்த நகையெல்லாம் நான் போடாம இருக்கேன்.
வேணாண்டி, இருக்கிற நகை எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு பூஜை ரூம்லயே உட்காந்துட்டு நான் வர வரைக்கும். ஆனா ஒண்ணு, வெளியே மட்டும் வந்துடாத, இன்கம் டாக்ஸ் காரங்க பாத்துருவாங்க.
சரிங்க.
அப்போ இந்த கூச்சலு அடி வாங்குறதுக்கு முன்னாடி இருக்கணும் முட்டாள்.
சின்ன வயசுல அம்மா கராத்தே கத்துக்கோன்னு சொன்னப்போ வேண்டாம், என்னை சுத்தி 10 பேர் இருக்காங்கன்னு சொல்லிச்சு. இப்ப பாருங்கப்பா எப்படி அடி வாங்கிட்டு வந்திருக்குன்னு.
இந்த கராத்தே குங்குமப்பு கதையெல்லாம் விட்டுட்டு என்ற கேச கவனிங்க சாமி.
என்னையா
என்னத்த என்னையா, அந்த ராமலட்சுமணன் என் கண்ணு முன்னால வந்த மாதிரி வந்து மறைஞ்சிட்டானுங்கன்னு சொல்றேன் இல்ல.
அங்கிள், உங்களை கொல்ல போறாங்கன்னு ஆன்ட்டி கிட்ட சொல்லிட்டீங்களா? உயிலெல்லாம் எழுதி வச்சிட்டீங்களா? அப்புறம் ஏதாவது லீகல் ப்ராப்ளம் வந்துட போகுது.
ஏமணி என்ற சாவு உனக்கு காமெடியா இருக்குதாக்கோ? ஏயா ஜீவரத்னம், என்னை எப்படியாவது காப்பாத்தியா. ஏதாவது கார் டிக்கிலையாவது பாத்ரூம்லயாவது ஒளிய வையா. வேணும்னா நாம ரெண்டு பேரும் கொள்ள அடிச்சதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கய்யா.
அடிச்சிப்பா.
ஏன் அங்கிள், நீங்க அப்படிலாம் செலவு பண்ண மாட்டீங்களே?
நீ ரொம்ப ஓவரா போற, என்னை கொஞ்சம் ஒளிச்சு வையா.
குற்றவாளிகளை ஒளிச்சு வைக்கிறது குற்றம் தாங்கோ.
Good evening sir.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன் சார். Bye sir.
இவன் எதுக்கு எங்க வந்தான்?
அது என்ன கேட்க வேண்டிய கேள்விங்கோ, அவரை போய் கேக்குறீங்க. என்ன கேளுங்க சொல்றேன்.
எதுக்குங்க வந்தீங்க?
எதுவும் இல்லைங்க, ரேப்பு, கிட்னாப்பு, மர்டர் இதெல்லாம் சிரிஷான்ற ஜேர்னலிஸ்ட் மேல நீங்க ட்ரை பண்ணிருக்கிறதா கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. அதான் உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். வாங்க.
ஐயோ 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 ஐயோ, நான் வரலீங்க. ஏனுங்க அந்த பொண்ணு வயசு என்ன, என்ற வயசு என்ன? இந்த வயசுல என்னால ரேப்பெல்லாம் பண்ண முடியுமாங்க? நான் ஸ்டேஷனுக்கு வரல.
வரமாட்டேன். இந்த பாரு லாயரு, காலையில இருந்து பாக்கெட் கிடைக்காம வாயெல்லாம் நம நமங்குது. டென்ஷன் பண்ணாத. இந்த பார், உன்னை அடிச்சு இழுத்துட்டு போலான்னா நீ அவ்வளவு பெரிய ஆள் இல்ல. ஒருவேளை அடிச்சேன்னு வை, லாயர் அடிச்ச போலீஸ்ல சிட்டி பூரா போஸ்ட் விட்டுடுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? வா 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 வந்துரு.
நான் மாட்டேன். என்ன ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் நீ அடிப்ப.
அடிக்க மாட்டேயா? இந்த லட்டி மேல சத்தியம், அடிக்கிறதுனா எனக்கு அலர்ஜியா? இந்த பார், எனக்கு டைம் ஆயிடுச்சு. என் ஒய்ஃப் சீரியல் பாக்குற டைம். அவ சீரியல் பாக்குறதுக்குள்ள நான் சமைச்சாகணும். வாயா, உனக்கு புண்ணியமா இருக்கும்.
எடுத்துட்டு வரட்டுமா சார்?
நீ மூடுறியா? வந்துருவாரியா? வா.
ஜீவரத்னம், நீ ஏன் பேசாம இருக்க?
இதை விட பெஸ்ட் சான்ஸ் எதுவும் கிடையாதியா. அவனுக்கு உன்னை கொல்ல போறதா வார்னிங் கொடுத்திருக்கிறதுனால இதுதான் உனக்கு நல்ல வழி. நீ ஹாப்பியா அரெஸ்ட் ஆயிட்டுன்னு வச்சுக்க, செல்லுல சேஃப்டியா இருக்கலாம்.
இது கரெக்ட்.
வா.
யோ, லத்தி மேல சத்தியம் பண்ணிருக்க, ஜாக்கிரதையா பாத்துக்க.
என் சொல்ல குட்டி லட்டி மோன கூட உன் மேல படாது. வா.